இன்றைக்கி நாம் முகத்தில் உள்ள கருமை நிறம் நீங்கி முகம் ரொம்ப வெண்மையாகவும் பளபளப்பாகவும் பொலிவாகவும் காட்சியளிக்கும் சில இயற்கையான எளிய வழிகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லா பழுத்த பப்பாளி பழம் ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இப்போ பப்பாளி பழத்தோட தோல் பகுதியை நீக்கிட்டு நல்லா கையால் மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்ச பப்பாளி பழத்தை உங்கள் முகத்தில் தடவி ஒரு 30 நிமிஷம் ஊற விட்டுட்டு குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணிடுங்க. இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முகத்தில் உள்ள கருமை நிறம் நீங்கி உங்களோட முகம் ரொம்ப பளபளப்பாக இருக்கும்.
இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
ஒரு ஸ்பூன் பாசிப்பயிறு மாவோட 2 ஸ்பூன் அளவுக்கு தர்பூசணி பழ சாறு கலந்துக்கோங்க. இந்த கலவையை முகத்தில் தடவிட்டு வந்தீங்கன்னா உங்களோட முகம் ரொம்ப பொலிவாக இருக்கும். சில பேருக்கு கழுத்து பகுதி கருத்து போய் முகம் மட்டும் ரொம்ப பொலிவாக இருக்கும். இந்த குறைய போக்குறதுக்கு ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர், ஒரு ஸ்பூன் வெங்காய சாறு, ஆலிவ் ஆயில் 2 சொட்டு, இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பயிறு மாவு சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த கலவையை உங்களோட கழுத்து பகுதியில் தடவி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு நல்லா மசாஜ் செய்யுங்க. ஒரு 30 நிமிஷம் கழிச்சு வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நாளடைவிலேயே உங்கள் கழுத்து பகுதியில் உள்ள கருமை நிறம் நீங்கி கழுத்து பகுதி ரொம்ப பளபளப்பாக மின்னும். ஒரு ஸ்பூன் ஈஸ்டோட 2 ஸ்பூன் அளவுக்கு முட்டைகோஸ் இலை சாறு சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து உங்களோட சருமம் முழுக்க பூசிட்டு வந்தீங்கன்னா சூரிய ஒளியால் கருமை அடைந்த தோலோட நிறம் இயற்கையான நிறத்துக்கு மாறும். முன்பு இருந்ததை விட தோலோட நிறம் சிவப்பாக இருக்கும். 2 ஸ்பூன் பார்லியை எடுத்து பவுடர் ஆக்கிக்கோங்க. அந்த பார்லி பவுடரோட அரை ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு, 2 ஸ்பூன் பால் சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த கலவையை வெயில் அதிகம் படுற இடங்களான முகம், கை, கால், கழுத்து பகுதியில் நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 15 அல்லது 20 நிமிஷம் கழிச்சு முகத்தை குளிர்ந்த நீரில் வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் உங்களோட சருமத்தில் உள்ள கருமை நிறம் நீங்கி உங்களோட சருமம் ரொம்ப பொலிவாகவும் பளபளப்பாகவும் காட்சியளிக்கும். இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.